வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் எழுதிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து இரண்டாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்கலாம். மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் சிவபெருமான், அதாவது மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுளாகிய அந்த சிவபெருமானுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல். அந்த நூலில் அமைந்த இரண்டாவது பாடலை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடல் எப்படி அமையுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, பொருள் நான்கு ஒருங்கு ஈன்ற, அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்கு உறுதிப் பொருள்கள் சொல்லுவாங்க. மனித வாழ்க்கையில் ரொம்பவுமே முக்கியமானது அப்படின்னு சொல்லி நான்கு சொல்லுவாங்க. ஒன்று அறம், இன்னொன்று பொருள், இன்னொன்று இன்பம், இன்னொன்று வீடு. இந்த நான்கு அந்த உறுதிப் பொருள்களையுமே ஒருங்கு, ஒருங்குன்னா ஒரே ஒரே அளவில், ஒரே ஒரே முட்டா அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த நான்கு உறுதிப் பொருள்களையும் அடியார்களுக்கு வழங்கி அருளக்கூடியவனாக சிவபெருமான் இருக்கின்றார். அப்போ என்ன சொல்கிறாங்க? பொருள் நான்கு ஒருங்கு என்ற, ஒருங்கே ஒட்டுக்கா தந்துடுறார். அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு உறுதிப் பொருள்களையும் அடியார்களுக்கு வழங்கி அருளக்கூடியவனாக இருக்கிறான் அந்த சிவபெருமான். அந்த சிவபெருமான் எங்கே இருக்கிறான்? அடுத்து பாருங்களேன். பொன்மாட கூடல் இருள் நான்று இருண்ட கண்டத்து எம்மான். அந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? பொன்மயமாகிய கூடல், நல்ல பொன் போல இருக்கக்கூடிய கூடல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மதுரையில் எழுந்திருக்கக்கூடியவன். அந்த சிவபெருமான் எங்கே எழுந்தருளி இருக்கிறாரு? அந்த பொன்மயம் ஆகிய அந்த கூடல்னு சொல்லக்கூடிய அந்த மதுரையில் எழுந்திருக்கின்றார். அப்படி எழுந்தருளி இருக்கின்ற அவர் எப்படிப்பட்டவர்? இருள் போன்ற விடத்தால் கருமை அடைந்திருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருள் மாதிரி அவருடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு இருக்கும். அது எதன் மூலமாக வந்து நமக்கு தெரியும்? ஒரு பாம்பு விஷத்தை, அந்த ஆழகால விஷம் அந்த பாற்கடலை கடையிறப்போ அந்த மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி அப்படிங்கிற ஒரு பாம்பை கயிறாக போட்டு பாற்கடலை கடைவாங்க தேவர்களும் அரக்கர்களும். அப்போது அந்த வாசுகி என்ற அந்த பாம்பு வந்து ஆழகால விஷத்தை உமிழும். அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் எடுத்து பருகினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி பருகும் பொழுது அது அவருடைய தொண்டையில் போய் நின்றது. அவருடைய உடல் முழுவதும் நீலம் பூத்துக்கிட்டு இருந்தது. அந்த பாம்பு விஷம் உள்ளே போன உடனே நீளமாக மாறிட்டு வருது. அப்போ உமையம்மை சிவபெருமானுடைய கழுத்தை வந்து பிடிக்கிறாங்க. அப்படியே அந்த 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 பகுதி வந்து கருமையாக மாறிடுச்சு. அந்த செய்தி இங்கே சொல்கிறாங்க. அப்போ இருள் போன்ற அந்த விஷத்தினால கருமை அளந்திருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பற்றி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானை யார் சரணடைஞ்சாங்களா? சரணன்றே மண் துளாய் உண்டார்க்கு கண்மலரோடு ஒள் மௌலி தண்டுளாய் பூத்த தடம். அப்படிப்பட்ட சிவபெருமானை யார் வணங்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்தையே உண்டவர். இந்த உலகத்தை உண்டவர்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா அந்த திருமாலை சொல்லுவார்கள். அந்த வைணவ கடவுளான அந்த திருமாலை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருமால் என்ன பண்ணுறாரு தெரியுமா? அந்த சிவபெருமான தன்னுடைய கண் மலரோடு, தன் கண்களாகிய செந்தாமரை மலரோடும், அதுக்கப்புறம் உள் மௌலி, நல்லா முடியில் மௌலினா அந்த கிரீடம், இந்த தலையில் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா அரசர்கள், அந்த மாதிரி திருமாலும் மணிமுடி அணிந்திருக்கிறார். அந்த அந்த மணிமுடியும் படிகிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் அவருடைய துழாய் என்று சொல்லக்கூடிய துளசி மாலையும் படிகிற மாதிரி அந்த சிவனுடைய திருப்பாதத்திலே வீழ்ந்து வழங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, அந்த சிவபெருமானுடைய திருப்பாதத்தில் அந்த திருமால் வந்து விழுந்து வழங்கினார் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இப்போ இந்த பாட்டினுடைய பொருளை மறுபடியும் இருக்கா பார்க்கலாம். அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய நான்கு உறுதிப்பொருள்களையும் அடியார்களுக்கு வழங்கி அருளக்கூடியவன் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா சிவபெருமானை சொல்கிறாங்க. ஏன்னா அறம், பொருள், இன்பம். இந்த அறம் அப்படிங்கிறது நல்ல செயல்கள். அந்த அறத்தின் வழியாக பொருள் சம்பாதிச்சு அந்த பொருளை வச்சு நல்ல வழியில் இன்பம் அனுபவிக்கணும். அந்த இன்பத்தை அனுபவிச்சோம்னா வீடு பேருன்னு சொல்லக்கூடிய சொர்க்கம் நமக்கு வந்து கிடச்சிரும். அப்படி அந்த நான்கையுமே ஒரே அடியாக ஒட்டுக்கா தரக்கூடிய ஒருத்தர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான் யாருக்கு அதை அளிப்பார் அப்படின்னா அவருடைய அடியவர்களாக வரக்கூடியவர்களுக்கு. யாரெல்லாம் சிவனுடைய திருப்பாதத்தில் வணங்குறாங்களோ, சிவனை வணங்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு உறுதிப்பொருள்களும் ஒன்றாவே கிடைச்சிரும். அப்படிப்பட்ட சிவபெருமான் அடியார்களுக்கு அந்த அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற நான்கு உறுதிப்பொருள்களை எங்கே வழங்குகிறார் தெரியுமா? பொன்மயமான கூடல். அந்த கூடல்னு சொல்லக்கூடியது, கூடல் மாநகர்னு சொல்லக்கூடியது, பொன்மயமான கூடல் என்று சொல்லக்கூடியது மதுரை. அந்த மதுரையில் இருந்திருக்கக்கூடிய சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமான் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? அவருடைய கழுத்து எப்படி இருக்குதுன்னா இருள் போன்ற விடத்தால் கருமை நிறம் அடைந்திருக்கிறது. அவருடைய அந்த அந்த கழுத்து பகுதி பார்த்திங்கன்னா கருத்து போச்சு. நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த ஆலகாலம் அப்படிங்கிற அந்த விஷத்தை உண்டதுனால அந்த சிவனுடைய அந்த கழுத்து பகுதியில் மட்டும் அந்த நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், அந்த வந்து அந்த கழுத்து வந்து அங்கே கருமையாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கழுத்தையுடைய சிவபெருமானின் திருப்பாதத்தை, அவனுடைய திருப்பாதத்தை யார் வந்து பணிகிறாங்கன்னு பார்த்தா உலகை உண்ட திருமால். அதாவது உலகத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருமால் ஒரு சமயம் என்ன பண்ணார்னா உலகத்தையே எடுத்து தன்னுடைய வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுடைய திருப்பாதத்தை உலகை உண்ட திருமால் என்ன பண்ணுறான்? தன்னுடைய கண்களாகிய செந்தாமரை மலரும், அவருடைய கண்கள் வந்து செந்தாமரை மலரோட ஒப்பிடப்படுது திருமாலுடைய கண்கள். அதனால தான் திருமாலை என்ன சொல்லுவாங்கன்னா தாமரை கண்ணன் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்படியாக கண்களாகிய செந்தாமரை மலரும் முடியில் அணிந்த குளிர்ந்த துளசி மாலையும், அதே மாதிரி அவருடைய கிரீடம் அணிஞ்சிருப்பார், அதில் துளசி மாலையை அணிந்திருக்கிறார். அந்த அது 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 எல்லாமே எங்கு பணிதான்? அந்த சிவபெருமானுடைய அந்த திருப்பாதத்தை பணிகின்றது. ஆக இப்படியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ சிவனை விட ஒரு மேம்பட்ட கடவுள் யாருமே இல்லை. ஏன்னா திருமாலே வணங்கக்கூடிய அளவுக்கு சிவபெருமான் வந்து ஒப்பற்ற ஒரு கடவுளாக விளங்கி இருக்கிறார் அப்படிங்கிறது தான், அப்படிங்கிற கருத்தை தான் இந்த பாடல் வந்து நமக்கு உணர்த்துது. அப்போ இதை வாசிச்சு பார்க்குறப்போ சிவபெருமான் எல்லாத்தையுமே தரக்கூடியவன். நம்ம என்ன என்ன வேண்டுகிறோமோ வேண்டுபவர்களுக்கு வேண்டுபவர் எல்லாத்தையும் தரக்கூடியவன். அப்போ முக்கியமாக எல்லாரும் வேண்டக்கூடியது இந்த அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய இந்த 4 உறுதிப் பொருள்கள் தான். இந்த நான்கையும் ஒருங்கே தரக்கூடிய ஆற்றல் அந்த சிவனாகிய எம்பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறார்? குமரகுருபரர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவன் கழுத்தில் வந்து கருப்பு இருந்தாலும் அவன் வந்து மிகச்சிறந்த ஒரு கடவுள். அது மட்டும் இல்லாமல் அந்த திருமால் இந்த உலகையே உண்டவன், தன்னோட தாமரை போன்ற கண்களை உடையவன், தலையிலே கிரீடத்திலே துளசி மாலை அணிந்தவன். அப்படிப்பட்டவன் பணியக்கூடிய இடமாக, அந்த திருமாலும் வணங்கக்கூடிய ஒரு இடமாக அந்த சிவனுடைய திருப்பாதம் விளங்குகிறது அப்படிங்கிற கருத்தையும் இந்த பாடல் வந்து நமக்கு புரிய வைக்குது. மறுபடியும் இருக்க அந்த பாடலை பார்ப்போம். பொருள் நான்கு ஒருங்கு ஈன்ற, இதை இப்படித்தான் பிரித்து படிக்கணும். பொருள் நான்கு ஒருங்கு ஈன்ற பொன்மாடக் கூடல். அடுத்து இருள் நான்று இருண்ட கண்டத்து எம்மான். அதுக்கு அடுத்தபடியா சரண் அன்றே மண்துளாய் உண்டார்க்கு கண்மலரோடு ஒள் மவுளி தன் துளாய் பூத்த தடம். இந்த இடத்துல தன் துளாய், துளாய்னா துளசின்னு அர்த்தம், தன் துளாய்னா குளிர்ச்சியான அப்படின்னு அர்த்தம். அந்த பூத்த தடம்ங்கிறது அந்த அந்த சிவனுடைய அந்த பாதத்தை சொல்கிறாங்க. அப்போ சிவனுடைய பாதம் தான் இந்த திருமாலும் வந்து வணங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சிவனுடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கிறது. இந்த பாடல் இலக்கண வகையில் பார்க்குறப்ப இருவிகற்ப நேரிசை வெண்பா அப்படிங்கிற அந்த ஒரு வகையில் அமைஞ்சது. ஒரு விகற்பம் ரெண்டு விகற்பம் இந்த மாதிரிலாம் இலக்கணத்தில் உண்டு. அந்த வகையில் இருவிகற்ப நேரிசை வெண்பா அப்படிங்கிற அந்த ஒரு இலக்கண வகையால் அமைந்தது தான் இந்த பாடல். இப்போது இதோட இரண்டாவது பாடலை பார்த்துருக்குறோம். இனி அடுத்தடுத்த பாடலை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். மிக்க நன்றி. வேறு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம்.